இன்றைக்கி Ammama's Kitchen நான் உண்டாக்க போகிற ரெசிபி வந்து ரசக்காலன், Guruvayoor Rasakaalan உண்டாக்க போகிறேன். அது பார்க்குறதுக்கு முன்னாடி Ammama's Kitchen subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேரும் பண்ணுங்க, கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்க. வாங்கோ பார்க்கலாம் இதுக்கு என்னெல்லாம் தேவைன்றதை. இப்போது இதுக்கு தேவையானது வந்து எல எலவன் மத்தன், அதாவது வெள்ளை பூசணிக்காய், சிவப்பு பூசணிக்காய், இது ரெண்டும் காக்கா கிலோக்கு எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு இரநூறு கிரா இதுக்கு தயிரை கடைஞ்சி மோராக எடுத்து வச்சுட்டுருக்கேன். தேங்காய் வந்து ஒரு அரை மூடிக்கு துருவி எடுத்து வச்சுட்டுருக்கேன். மிளகு ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்கு எடுத்து வச்சுட்டுருக்கேன். அரிசி எந்த அரிசி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், புழுங்கலரிசி இல்லைன்னா பச்சரிசி, அது ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்கு எடுத்து வச்சுட்டுருக்கேன். புளி வெல்லம் நம்ம நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்து கரைச்சி எடுத்து வச்சுட்டுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுட்டுருக்கேன். கருவேப்பிலை, வத்த மிளகா ஒரு அஞ்சுக்கு வத்த மிளகா எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போது இதுதான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இதை இப்போ எப்படி உண்டாக்குறதுன்றது நான் காமிச்சு தரேன். இப்போது நான் அடுப்பில் ரெண்டு கடாய் வச்சுட்டுருக்கேன். இந்த சின்ன கடாயிலையும் அடுப்பை மூட்டி அது சூடாகட்டும். இந்த பெரிய சீஞ்சட்டியும் அடுப்பை மூட்டியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, முதல்ல மத்தன், எலவன் இது ரெண்டத்தையும் நம்ம அடுப்பில் போட்டிருக்கோம். இதில் நம்ம கரைச்சி வச்சுட்டுருக்கோம் இல்லையா புளி வெல்லம், இந்த புளி வெல்லத்தை இதில் நம்ம விட்டுடலாம். கொஞ்சமாக விட்டுக்கோங்க. விட்டுட்டு தேவையான அளவுக்கு நம்ம வெள்ளத்தை விட்டுக்கலாம். அது வேகணும் இல்லையா, அதனால் வெள்ளத்தை விட்டுடலாம். இதுக்கு தேவையான ஒரு ஒரு ஸ்பூனுக்கு மஞ்சப்பொடி போட்டுக்கிறேன் நான். காய்க்கு தேவையான அளவுக்கு சால்ட்டும் இதில் போட்டுவிடுறேன். இதோட ஒரு நாலு கருவேப்பிலை இப்போது வாசனைக்கு வேண்டிட்டு கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம இது வறுக்கணும் இல்லையா, வறுக்கிறதுக்கு உண்டான சாமானை போட்டுவிடலாம். மிளகு, வரமிளகா, அரிசி வறுக்க ஆரம்பிக்கிறேன் நான். இது நல்லா செவந்து வறுக்கணும். இதை இந்த அரிசி வந்து பொன்னிறமாக மாறணும், அது வரைக்கும் நம்ம இதை வறுத்துக்கலாம்.
இது வந்து குருவாயூர் கோவிலில் வந்து இந்த ரசக்காலன் வந்து எப்பொழுதுமே திவசம் இது வந்து ஒரு பிரசாதம் ஆயிட்டு கொடுப்பா. நம்ம அன்னதானம் போடும்போது திவசமும் அங்கே சாப்பாடு கொடுப்பா இல்லையா, அப்போது இந்த ரசக்காலன் கட்டாயமாக இருக்கும், தினம் இருக்கும். ஸோ பகவானுக்கு இது பிரசாதமாயிட்டே கிடைக்கும் இது. அதுதான் நம்ம வந்து இன்றைக்கி உண்டாக்க போகிறது குருவாயூர் ரசகாலன். இப்போ அரிசி நல்லா வெடிக்க ஆரம்பித்தாச்சு. அடுப்பை அணைச்சிட்டு இதை அப்படியே ஆற விட்டுடலாம். இதுலேயே அரைக்கும்போது நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ இது ஆறி ஆயாச்சு. இதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் துருவல் அதையும் இதில் போட்டுன்னு விடலாம். எடுத்து வச்சிருக்கிற ரெண்டு பச்சை மிளகாய் இதையும் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகா மிளகா வத்தல் கூட்டியோ குறைச்சோ நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நான் இதெல்லாமே நைஸாக அரைச்சின்னு வந்து உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போது இதில் நான் ஒன்று மறந்துட்டேன். என்னென்னா வெந்தயம் வைக்க நான் மறந்துட்டேன். இப்போ இதை நல்லா நான் ஒரு வறுத்துக்கிறேன். வறுத்துட்டு நம்ம அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டு இருக்கோம் இல்லையா, அதோடு போட்டு இந்த வெந்தயத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். வெந்தயம் வந்து மெயின் இது இந்த ரசகாலனுக்கு. ஸோ இதையும் நான் தனியாக வறுத்து அதோடு சேர்ந்து நான் அரைச்சிட்டு வந்து உங்ககிட்ட காமிக்கிறேன். அரைச்சிட்டும் வந்துட்டேன். வெந்தயத்தையும் போட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சின்னு வந்திருக்கேன் பாருங்க. அதை வெந்தயம், மிளகு, தேங்காய், பச்சை மிளகா, வரமிளகா எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு தேங்காயை பச்சையாக போடணும், பச்சை மிளகாயும் பச்சையாக போட்டு அது அரைச்சிட்டு வந்து உங்ககிட்ட காமிச்சிருக்கேன். அடுத்தது என்ன செய்யலான்றதை காமிச்சு தரேன். இப்போது மத்தனும் இலவனும் நல்லா வெந்திருக்கு, நல்லா ப்ரெஸ் ஆகிறது நல்லாவே. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த அரைச்சி வச்ச விழுதை போட்டு விடலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா இலக்கிட்டு விடலாம். நம்ம அரைச்சதை இதில் விட்டு விட்றேன். கொஞ்சம் வெள்ளத்தை விட்டு நல்லாவே மிக்சி பாத்திரத்தை அலம்பிட்டு அதில் விட்டு விடலாம். இலக்கி கொடுத்துடலாம். இலக்கி கொடுத்துட்டு இது ஒரு ரெண்டு கொதி வரட்டும். இது இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு சால்ட்டு வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம காய்க்கு தான் நம்ம போட்டிருக்கோம் சால்ட்டு. கட்டாயமாக எனக்கு வேண்டி இருக்குது, நான் வந்து இதில் போட்டுக்கிறேன், நீங்களும் போட்டுக்கோங்க. இலக்கி கொடுத்துடலாம். இது ஒரு கொதி வரட்டும். இது சில பேர் வந்து இதில் சேர்த்து முருங்கைக்காய் போடுவா. முருங்கைக்காய் போட்டால் அதோடைய டேஸ்ட்டே மாறிடும். ஸோ நான் வந்து மத்தன் இலவன் வச்சு தான் பண்ணுவேன். வேறு உங்களுக்கு வேறு ஏதாவது காய் பண்ணணும்னா நீர் காயாக இருக்கிறத வச்சு பார்த்து வந்து மஞ்சள் வெள்ளரி காயும் போட்டு பண்ணலாம். இதுக்கு வாழைக்காய் போடலாம். ஸோ அந்த மாதிரி நீர் காயாக போட்டு நீங்கள் பண்ணிட்டேன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இதை தலைக்கட்டும் காமிச்சு தரேன். நல்லா தலைக்க ஆரம்பித்தாச்சு. இப்போது கொஞ்சோண்டு பெருங்காய பவுடர் இதில் போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம அடுப்பை சின்னது பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கிற மோர், தயிர் கடைஞ்சி மோராயிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே இதில் விட்டுடலாம். தலைக்க ஆரம்பிக்கிறது நான் இந்த ஸ்டேஜில் அடுப்பை அணைச்சி விட்றேன். தாளிக்கிறதுக்கு வெளிச்செண்ணெய் வந்து இது தாராளமாகவே விட்டுக்குங்கோ, அப்போ தான் அந்த ஸ்மெல்லு நல்லா இருக்கும். கடுகு, ரெண்டு வெந்தயம், ஒரு வரமிளகா வத்தல் வாசனைக்காக இதை தாளிப்பு போட்டுடலாம். அடுப்பு அணைச்சாச்சு. ஜம்முன்னு ஒரு ரசக்காலன், Guruvayoor Rasakaalan ரொம்ப டேஸ்டாக இருக்கும். நீங்களும் ஆற்றுல உண்டாக்கி பாருங்கோ. உண்டாக்கி பார்த்துட்டு கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்கோ. Ammama's Kitchen இல் இன்றைக்கி மத்தன் எலவன் வச்சு குருவாயூர் ரசக்காலன் ரெடியாக இருக்குது.